ஹே கியாரா, உனக்கு தெரியுமா, என்னோட கிளாஸ்லேயே நான் தான் ஃபஸ்ட்டு.
ஓ அப்படியா? Congratulations Kiran.
Thank you. எனக்கு அப்போவே தெரியும் நான் தான் எப்படியும் ஃபஸ்ட்டு வருவேன்னு. ஏன்னா நான் ராத்திரி பகலாக படித்து அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆமாம், நீயும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே இருக்க.
இல்ல, எக்ஸாமுக்கு முந்தின நாள் ஏசப்பா ப்ளீஸ் நான் படிச்ச கொஸ்டின் எல்லாம் வந்துடணும், இது நான் படிச்சதெல்லாம் எனக்கு ஞாபகம் இருக்கணும், ப்ளீஸ் ஏசப்பான்னு யாரோ கெஞ்சி கெஞ்சி கேட்டாங்க. அவங்கள காணுமேன்னு தான் பார்த்துட்டு இருக்கேன்.
இப்போ என்ன சொல்ல வர? எல்லாமே ஏசப்பா தான் தந்தாங்க, நான் படித்ததுனால எனக்கு எதுவும் கிடைக்கல, அப்படி தானே?
என்ன கிரண், நீ இப்படி எல்லாம் பேசுறது? உன்னை எவ்வளவு நல்ல பையன் நினைச்சு தெரியுமா?
அப்புறம் என்னக்கா, எப்போ பார்த்தாலும் என்னோட ஹார்ட் ஒர்க் கிடைச்சதையும் ப்ரெடிக்ட் நீ ஏசப்பாக்கே கொடுக்குற.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது கிரண். நீதிமொழிகள் மூன்று முப்பத்தி நான்கு. இகழ்வோரை அவர் இகழுகிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கோ கிருபை அளிக்கிறார். எப்பவுமே தாழ்மையான ஜெபம் தான் ஏசப்பாவுக்கு ரொம்ப பிரியமான ஜெபம். நீ ஃபர்ஸ்ட் மார்க் வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் கிரண். ஆனா அந்த சந்தோஷத்தை ஏசப்பா தான் உனக்கு தந்தாங்க, நீ உணரவே இல்லையே, அதான் ரொம்ப வருத்தமா இருக்கு. உனக்கு யோபுவை பத்தி தெரியுமா? அவரை சோதிக்கிறதுக்காக கர்த்தர் அவர்கிட்ட இருந்த ஆஸ்தி, அந்தஸ்து, மனைவி, மக்கள்னு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டாராம். ஆனா கூட யோபு அவரோட வாயினால எந்த ஒரு பாவத்தையும் செய்யல. அதுக்கு பதிலாக கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார்னு சொல்லி சந்தோஷமா சொன்னாராம். அதனால நீயும் எப்பவும்
நான் எப்போவுமே கர்த்தருக்கு கீழ்ப்படிஞ்சு தான் இருப்பேன்க்கா இனிமே.
ஓகே கிரண்.